வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டம் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வரலாங்க. வந்துட்டு இன்றைக்கி பூக்கள் அறுவடை பண்ணலாம். இன்றைக்கும் பூக்கள் அறுவடை மட்டும்தான் பண்ணுறோம். காய்கறி செடிகள் வந்து நம்ம லேட்டாக விதைகள் போட்டதுனால சின்ன சின்ன செடிகளாக தாங்க முளைச்சி வந்துட்டுருக்கு. அதனால் இப்போதைக்கு காய்கறி அறுவடைகள் காட்ட முடியல. கொஞ்சம் லேட்டாகுங்க. எல்லாமே நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. நல்லா ஓரளவு ஹைட்டு வந்துடுச்சுங்க. கத்திரிக்காய், கொத்தரங்காய், அது பாருங்கள் எல்லாமே வச்சுருக்கேன். எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் நம்ம காய்கறி அறுவடையும் சூப்பராக பார்க்கலாம். இன்றைக்கும் வந்து வண்ண வண்ண பூக்கள்ங்க, அழகழகான பூக்கள் எல்லாமே இருந்துச்சு. நான் நேற்று முதல் நாள் சொன்னேன் இல்லைங்களா, பயங்கரமாக வெயில் அடிச்சிட்ருக்குன்னு. நான் சொன்னதுனால என்னமோ தெரிலங்க, இன்றைக்கி சாயங்காலமே சூப்பராக மழை கிடச்சிது எங்களுக்கு. மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். அழகழகான பூக்கள் எல்லாமே பறித்து வச்சுருக்கேன். இன்னும் ரெட் ரோஸ், ஒயிட் ரோஸ் அதெல்லாம் பறிக்கலைங்க. மற்றபடி கொடி ரோஸ், பட்டன் ரோஸ், செம்பருத்தி பூக்கள், சங்குப்பூக்கள், அரளி பூக்கள் இது எல்லாமே பறிச்சுட்டேன். பாருங்கள், அழகாக இருக்குங்களா?